ராகுல் சதாசிவன் டைரக்ஷன்ல pranavmohanlal, gibingopinath, Sushmita Bhat, jayakurup மற்றும் பலர் நடிச்சிருக்கிற diesirae படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். கோடீஸ்வரனின் மகனான பிரணவ் ஒரு ஆர்கிடெக்டா இருக்காரு. பெற்றோர்கள் அமெரிக்காவில இருக்க இவர் மட்டும் கேரளாவில பிரம்மாண்டமான பங்களால தனியாளா வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் தன் காதலித்து ஒதுக்கிய தனது முன்னாள் காதலி தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டாரு அப்படிங்கிற தகவல் அவருக்கு தெரிய வருது. அந்த வீட்டிற்கு போய் துக்கம் விசாரிக்கிறாரு. வரும்போது அங்கிருந்து பெண்ணோட ஹேர் கிளிப் ஒன்றை ஞாபகார்த்தமா எடுத்துட்டு வர்றாரு. அன்றைய தினத்திலிருந்து தினசரி அமானுஷ நிகழ்வு அவரோட வீட்டுல நடக்குது. பிரணவ் ஆவி ஒன்றால கடுமையாக தாக்கப்படுறாரு. தன்னுடைய முன்னாள் காதலி தான் ஆவியா தன்னை தாக்குவதாக நினைக்கும் பிரணவ் காதலியின் பக்கத்து வீட்டுக்காரரான ஜிபின் என்பவரோட சேர்ந்து இதோட பின்னணியை ஆராய துவங்குறாரு. இடையில தன்னை மிரட்டுவது ஒரு பெண்ணோட ஆவி கிடையாது, ஆணோட ஆவி அப்படின்னு அவருக்கு தெரிய வருது. ஒரு வழியா அந்த ஆண் நபர் யாரு, அவருக்கும் தன் முன்னாள் காதலிக்கும் என்ன தொடர்பு, தன்னை எதற்காக அந்த ஆவி மிரட்டுது அப்படிங்கிறத இருவரும் சேர்ந்து கண்டுபிடித்து அதை அழிக்க முயற்சிக்கிறாங்க. அந்த தேடலின் பின்னணியில ஒரு அதிர்ச்சிகரமான உண்மை அவருக்கு தெரிய வருது. அது என்ன, தன்னுடைய பிரச்சனைக்கும் பிரணவ் தீர்வு கண்டாரா அப்படிங்கறதே படத்தோட மீதி கதை. எந்த நேரமும் சீரியஸா இருக்கும் தன் இஷ்டப்படி வாழ்க்கை வாழும் பணக்கார வீட்டு பிள்ளை கதாபாத்திரத்துல pranavmohanlal கன கச்சிதமா நடிச்சிருக்காரு. பொதுவா இது போன்ற ஹாரர் படங்கள்ல கதாநாயகரை தவிர மற்றவங்கள தான் ஆவி தாக்குதலுக்கு ஆளாவாங்க. கதாநாயகன் கிளைமேக்ஸ்ல தான் ஆவியோட சிக்குவாரு. ஆனா இந்த படத்துல ஆரம்பத்துல இருந்தே கதாநாயகன் தாக்குதலுக்கு ஆளாவது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. அந்த காட்சிகள்ல மிக இயல்பா நடிச்சிருக்காரு. அதிலும் கிளைமேக்ஸ்ல அந்த வயதான பெண்மணியோட நடத்தும் போராட்டம் பதபதைக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். கதாநாயகிங்கிற பெயருக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க சுஷ்மிதா பட். ஆமா, படம் முழுக்க வெகு சில இடங்கள்ல போட்டோக்களை ஒன்றிரண்டு ரீல்ஸ் வீடியோக்களை மட்டுமே வந்துட்டு போறாங்க. பிரணவை தாண்டி அவருக்கு உதவியாக கூடவே சுற்றும் பக்கத்து வீட்டுக்காரர் கதாபாத்திரத்துல நடிச்சுள்ள gibingopinath அவரும் பயந்து நமக்கும் கொஞ்சம் பயத்தை காட்டி இருக்காரு. பிரணவை சந்திக்க வரும் இறந்து போன பெண்ணோட தம்பிக்கு ஏற்படும் முடிவு எதிர்பாராத அதிர்ச்சியை தந்திருக்கு. இவங்களை தவிர படத்தின் முக்கிய திருப்பு முனையா எல்சமாங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கும் jayakurup கடைசி 10 நிமிடங்களை நம்மள மிரட்டி எடுத்திருக்காங்க. ஹாரர் படங்களுக்கு பின்னணி இசை எந்த அளவுக்கு உதவியா இருக்கணுமோ அந்த அளவுக்கு கிறிஸ்டோ சேவியரோட தம் பங்களிப்பு தாராளமா கொடுத்திருக்காரு. ஒளிப்பதிவாளர் ஜேனன் ஜலால் பிரம்மாண்டமான பங்களால அமானுஷ காட்சிகளை பிரம்மாண்டமா அழகா படமாக்கி கொடுத்திருக்காரு. வழக்கமான ஒரு இளம்பெண் தற்கொலை, அதுக்கு பின்னால் கதாநாயகனுக்கு அமானுஷ்ய மிரட்டல், அதன் பின்னணியில ஒரு காரணம், அதுல ஒரு சஸ்பென்ஸ் என ஹாரர் படங்களுக்கே உண்டான டெம்ப்ளேட்டை இந்த படத்திலையும் பயன்படுத்தி இருக்காங்க. அதாவது காற்று பலமா அடிக்கிறது, விளக்குகள் திடீர் திடீரென அணைந்து எரிவது என கிளிச்சு காட்சிகளும் தாராளமா இருக்குன்னு சொல்லலாம். அப்படின்னாலுமே இந்த படத்தின் கடைசி 20 நிமிட காட்சிகள் நிச்சயம் படத்துக்கு பிளஸ் பாயிண்ட் அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. செத்து போன பெண்ணுக்கு பதிலா இன்னொருத்தரோட ஆவி பழிவாங்குது அப்படிங்கிற திருப்பத்தை விட கிளைமேக்ஸ்ல இடம்பெறும் இன்னொரு ட்விஸ்ட் யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த வகையில கிட்டத்தட்ட 2 மணி நேர படத்தை தொய்வில்லாம நகர்த்தி போயிருக்காரு இயக்குனர் ராகுல் சதாசிவன். ஆக மொத்தத்துல diesirae இறந்த காதலின் முன்னாள் காதலனை பழிவாங்க துடிக்கும் ஒருதலை காதலோட ஆவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.